அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு அற்புதமான மூல நட்சத்திரத்தை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மூல நட்சத்திரத்தில் ரெண்டாம் பாதத்தில் யார் பிறந்திருக்காங்களோ அவங்களுக்கு ஆதிகால பரிகார கோவில்களும் இதை பற்றி நம்ம இன்றைக்கி சொல்ல போகிறோம். இந்த மூல நட்சத்திரம் தனுசு ராசியில் பிறந்திருப்பாங்க. இவர் வந்து மூல நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்திருந்தால் இவர் கேது மகாதிசையில் தான் இவர் பிறந்திருப்பார். இந்த கேது மகாதிசை பிறக்கும்போது அவருக்கு வாழ்க்கையில் கேது திசை ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு வருஷ திசை இருக்குன்னு வைங்க. இந்த ஏழு வருஷ திசையில் ஒரு மூணு வருஷம் ஒரு ஆறு மாதம் ஒம்பது நாள் இந்த கேது திசை இருக்குது அப்படின்னா அப்போ அவருக்கு சுக்கிரன் திசை வரும்போது இருபது வருஷம். இந்த இருபது ஒரு மூணு இருபத்தி மூணு வருஷங்கும் போது இவருக்கு சுக்கிரன் திசை முடிஞ்சிடும். அப்போ சிறு வயசுலேயே மூல நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு சுக்கிரன் திசை இளமையிலேயே போயிடும். அதுக்கு அடுத்தது சூரியன் திசை வரும்போது இவருக்கு இருபத்தி அதாவது இருபத்தி மூணு ஒரு ஆறு இருபத்தொம்போது வயசு. அப்போ இருபத்தொம்போது வயசுங்கும்போது அவர் ஒரு மெச்சூரிட்டி ஆகி அவர் சிறு வயசில் படித்து ஒரு நல்ல வேலை வாங்கி ஒரு இருபத்தொம்போது வயசு அவர் கல்யாணம் முடிக்கிற காலம் வந்துடும். அப்போது அப்போ சூரியன் திசை முடிஞ்சு கரெக்டாக சந்திரன் திசை வரும்போது பத்து வருஷ காலம். இந்த பத்து வருஷ காலம் அந்த ஜாதகத்தில் அந்த பவர்ஃபுல்லாக இருக்கிறனால அந்த பத்து வருஷத்துக்கு அந்த யோகத்தை பலப்படுத்திகிட்டே இருக்கும். இந்த பத்து வருஷம் அப்போ தான் அவருக்கு கல்யாணமாகி குழந்தைகளெல்லாம் பிறந்து இந்த ஜாதகத்தில் ஒரு நல்ல ஒரு பவரான ஒரு காரியத்தை இது செய்யும். அப்போ பாருங்கள், அந்த ஜாதக ரீதியாகவே நம்ம முன்னோர்கள் ஆதி காலத்தில் இந்த திசைகளெல்லாம் எதுக்காக இதை கொண்டு வந்தாங்க அப்படின்னா, இப்படி ஒவ்வொரு வயசுகள் வரும்போது உங்களுக்கு என்னென்ன திசைகள் வருதோ அந்த திசை வந்து உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறக்காக அந்த திசைகளை கொண்டு வந்தாங்க. என்ன திசையில் என்ன புத்தி நடந்தால் அவங்களுக்கு அந்த காலத்தில் என்ன பலன் அப்படிங்கிறத இதை கனெக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த பலாபலன் நடக்கும். இது எல்லாம் முன்னோர்கள் அந்த காலத்தில் எப்படியெல்லாம் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஜாதகத்தை வச்சு வானியல் சாஸ்திரத்தை வச்சு உங்களுக்கு இந்த திசையில் இந்த புத்தி, இந்த அந்தரம், இந்த சூட்சமம், இப்படி காலகட்டங்களில் இந்த விஷயம் இது நடந்தே தீரும்னு சொல்லி அந்த காலத்தில் ரொம்ப பகிரங்கமாக கணிச்சிருக்காங்க. இதெல்லாம் இன்றைக்கி வந்து ஜோதிட ரீதியாக மக்களுக்கு கிடைச்சதான் பெரிய பொக்கிஷம். அதில் மூல நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்துக்கிறவர் ஸ்ட்ராங்கான மனிதர், எதுலேயுமே ஒரு துணிச்சல் இருக்கும், எதையும் செஞ்சிடலாங்கிற தைரியம் இருக்கும். அதே போல் மனப்பக்குவ நிலை, உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவுக்கு அசுர வளர்ச்சி வரக்கூடிய யோகங்கள், எல்லாத்தையும் பொருள்களை எல்லாத்தையும் சேகரித்து வைக்கும்.
தேவையில்லாமல் காசு செலவு பண்ண மாட்டாங்க. ஆடம்பரத்தை விரும்ப மாட்டாங்க. உண்மையாக நேர்மையாக வாழணும்னு நினைப்பாங்க. தாய் மேலே பாசம், உறவு மேலே பாசம், எல்லாத்தையும் அரவணைச்சு போவாங்க. முதல் ஹெல்பிங் மைண்ட் அதிகமாக இருக்கும். யாருக்குமே உதவி செய்யணுங்கிற பக்குவம் வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அப்போது யாருக்குமே உதவி செய்யக்கூடிய பக்குவம் அதிகமாக இருக்குதுன்னா அப்போ இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தோணுது? ஜாதக ரீதியாகவே நம்மளோட வாழ்க்கையில் இன்னமும் நிறையா விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தேடிக்கிட்டே இருப்பாங்க. சீக்கிரம் சீக்கிரமாக கண்டுபிடிச்சி ஆராய்ச்சி பண்ணுவாங்க. அப்போ இதெல்லாம் தெய்வ அனுகூலம் தானே. வாழ்க்கையில் பெரிய பெரிய அசுர வளர்ச்சியெல்லாம் அவங்க லைஃப்பில் இருக்குது. அதனால தான் ஒரு தெய்வம், ஒரு தெய்வ பிறவி அது. மூல நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்க தெய்வ பிறவி. ஏன் அப்படி? ராமருக்கும் சீதாதேவிக்கும் பிரச்சனையாகி கடைசியில் ராமரும் சீதாதேவி சேர்ந்ததுக்கப்புறம் அதுக்கு எல்லாம் உறுதுணையாக இருந்து கடைசி வரைக்கும் ராமர் சீதாதேவி சேர்றதுக்காக முழுமையான கஷ்டப்பட்டாங்க. அப்போது ஒரு கல்யாணமே மணக்கோலம் நடந்து கடைசி அவங்க இந்த நாட்டை ஆளும்போது ராமருடைய பாதத்திலேயே ஆஞ்சநேயர் சரணாகதியானார். நான் இந்த உலகத்தை விட்டு நான் இனிமேல் எங்கேயும் போகலைங்க, உங்களுக்கே நான் உறுதுணையாக இருக்கிறேன்னு சொல்லி அவர் பாருங்கள், இப்போ வரைக்கும் ராமருடைய பாதத்தில் தான் அந்த ஆஞ்சநேயர் இருப்பார். அதனால தான் மண்டி போட்ட மாதிரி நீங்கள் என்ன சொன்னாலும் நான் அதை செய்கிறேன், அதை கட்டுப்படுறேன் அப்படின்னு சொல்லி அவர் இருப்பார். அப்போ தெய்வ பிறவி தானே. மூல நட்சத்திரம் என்பது கேது, கேது என்பது ஞானம். அவங்களுக்கு இயற்கையாக ஞானம் தோணி இருக்குது அல்லவா? அப்போ அது எவ்வளோ பெரிய விஷயம். அப்போ இந்த ஜாதகத்தில் நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கையில் ஒரு பெரிய யோகம், இந்த ஜாதகத்துக்கு அற்புதமான யோகமெல்லாம் என்னென்னா, இது வாழ்க்கையில் தேட கிடைக்காத செல்வம், அந்த அளவுக்கு அதுக்கு ஒரு பவர். அப்போ இதெல்லாம் தான் ஜாதக ரீதியாக நம்ம முன்னோர்கள் ஆதி காலத்தில் இதையெல்லாம் கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. இதை கண்டுபிடிச்சி வச்சதுனால இன்றைக்கி உலகத்துக்கு அது அரங்கேற்றமாச்சு. அப்போ உங்கள் ஜாதகத்தில் நம்மளுடைய கர்மாவை நம்ம தீக்கலைன்னா அடுத்த லெவலுக்கு நம்ம போக முடியாது. அப்போ அதுக்கெல்லாம் ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு உண்டான யோகத்தை கண்டிப்பாக நம்ம ஏற்படுத்தணுமில்ல. அப்போ மூல நட்சத்திரம் தனுசு ராசியில் ரெண்டாம் பாதத்தில் யார் பிறந்தாலும் அவங்களுக்கு நல்ல ஒரு பிரகாசமான ஒரு தெய்வ அம்சம் அவங்களுக்கு உண்டு. அப்போது தெய்வத்தினுடைய அனுகிரகம், யாருடைய சப்போர்ட் இல்லைனாலும் தெய்வத்தோட சப்போர்ட்டும் கிடச்சிரும். அந்த உதவி செய்யக்கூடிய மனப்பக்குவம் அவங்களுக்குள்ளே வந்துடும். அவங்களுக்கு தெய்வத்தினுடைய அனுகிரகங்கள் எப்பவுமே நல்லாயிருக்கும். குடும்பத்துக்கு தேவையான அனைத்து பொருள்களையும் அவங்க சேகரிப்பாங்க.
அதே போல் குடும்பத்தை நல்லா பார்த்துக்குவாங்க. திருமணம் வந்து எப்போவுமே கொஞ்சம் ஒரு விருப்பம் இல்லாத மாதிரி இருந்து தான் அப்புறம் மறுபடியும் மேரேஜ் பண்ணிக்குவாங்க. ஏன்னா ஆஞ்சநேயர் வந்து கல்யாணத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கல. அவர் கடைசி வரைக்குமே பிரிஞ்ச குடும்பத்தை சேர்த்து வைக்கிறதுக்காக அவர் கடைசி வரைக்கும் ஹெல்பிங் மைண்டாகவே போயிட்டார். தனக்கு வாழ்க்கை வேணும்னு அவர் நினைக்கல. அதனால் கொஞ்சம் தியாகம் செய்தக்கூடிய ராசி அது. இந்த தியாகம் செய்த ராசி, தியாகம் செய்த நட்சத்திரம் அது. அதனால் எப்போவுமே அவங்களுக்கு தனக்கு என்ன வேணுங்கிறத தேடல் அதிகமாக இருக்காது. ஆனால் அந்த ஜாதகத்தில் ஒரு முழுமையான யோகங்கள் அதிகமாக இருக்குது. அப்போ தெய்வத்தினுடைய அம்சங்கள், தெய்வ அம்சங்கள் எல்லாமே ஜாதகத்தில் பலமாக இருக்கிறனால எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அது ஜெயமடைகிறதுக்கு உண்டான வாய்ப்பை பயன்படுத்துவாங்க. அது முன்னோர்கள் அந்த காலத்தில் கொடுத்த ஆசீர்வாதம் அது. இது சாதாரண விஷயமானு பாருங்கள். வாழ்க்கையில் தேட கிடைக்காத செல்வம். அதான் ஆண் மூலம் அரசாலும் பெண் மூல நெருமூலன்னு எதோ சொல்லுவாங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தாலே இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தைரியமானவங்க. இதுக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. வானசாஸ்திரத்தில் ஆதி காலத்தில் இந்த நட்சத்திரத்தை பிறவி எடுத்துட்டாலே சாதிக்க பிறந்தவங்க, எதையும் துணிஞ்சு நிற்பாங்க, எந்த காரியத்தையும் ஜெயிக்காமல் வீட்டுக்கு வர மாட்டாங்க. அப்படின்னா பாருங்கள், தாய்க்கு வந்து வைத்தியம் பார்த்த நட்சத்திரம் மூலம். அதனால தான் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா மூல நட்சத்திரக்காரர் கூட்டிகிட்டு போனால் உடம்பு நல்லா போயிடும். ஏன் அப்படி? அவங்க தாய்க்கு வந்து தலைவலி வந்ததுனால இந்த தலையை பறிச்சுட்டு வான்னு சொல்லும்போது அவர் மறந்துட்டார். மலையவே தூக்கிட்டு வந்து உனக்கு என்ன தலை வேணுமோ எடுத்துக்குமான்னு சொன்னார். அப்போ இது எவ்வளோ பெரிய விஷயம்னு பாருங்க. அப்போது இதெல்லாம் தான் ஜாதகத்தில் ஒரு பெரிய அதிசயம். இதுக்கு எல்லாமே இந்த மூல நட்சத்திரத்தில் ரெண்டாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு ஒரு கோவில் உங்களுக்கு கொடுக்குறேன், ஆதிகால பரிகார கோவில் கொடுக்குறேன். அந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க, வாழ்க்கையில் நல்லா இருப்பீங்க. அது வந்து நம்ம சென்னையில் பல்லாவரம் பக்கத்தில் நீலவர்ண பெருமாள், நீலவர்ண பெருமாள் அந்த கோவில் இருக்குது. இந்த நீலவர்ண பெருமாளுங்கிறது நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா பல்லாவரம் பக்கத்துலேயே இந்த கோவில் இருக்குது. அந்த கோவிலில் போய் சாமிக்கு தேங்காய் பழம், பூ மாலை, கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலில் போய் சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் அசுர வளர்ச்சின்னு வைங்களேன். கண்டிப்பாக நீங்கள் மூல நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களை பற்றி தான் இது நம்ம சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக போயிட்டு வாங்க. சென்னையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பக்கம், கொஞ்சம் தூரமாக இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் தூரம்தான். ஆனால் இருந்தாலும் நீலவர்ண பெருமாளுங்கிறது பல்லாவரம் பக்கத்தில் இருக்குது. கூகுளில் சர்ச் பண்ணுங்கள், அந்த கோயில் கண்டிப்பாக கிடைக்கும் என்று சொல்லி, அதாவது இந்த புத்தகம் ஆதிகால பரிகார புத்தகத்தை எழுதியிருக்க ஏ ஃபோர் சைஸு, இது ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறு பரிகாரம் கொண்ட பெரிய புத்தகம். இந்த புத்தகம் ஆன்லைன்லேயே கிடைக்கிது. கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புத்தகம் வீட்டுக்கே ரெண்டு நாளில் வந்துடும்.
அதுபோல் நம்ம ஜாதகத்தில் நம்ம சென்னையில் வடபழனியில் தெப்பக்குள வாசலே நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது. அந்த ஜோதிட அலுவலகத்தில் நம்ம ஜாதகம் பார்க்குறோம். அதுபோக மற்ற தினங்கள் திருப்பூரில் பார்க்குறோம். சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை ஜோதிடம் பார்க்குறோம். பாருங்கள், ஒரு சில பேர் கேட்குறாங்க உங்களோட சேனல் ஏதாவது இருக்கான்னு. வள்ளுவர் வாக்கு யூடியூப் சேனல் இருக்குது. அந்த வள்ளுவர் வாக்குங்கிற யூடியூப் சேனலை கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு வீடியோ பதிவுகள் கொடுத்துருக்கேன். இதையும் நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்கும் என்று சொல்லி, இந்த முன்னோர்கள் ஆதி காலத்தில் வாழ்ந்த வாழ்க்கை நல்லா இருக்குன்னு சொல்லி பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.